திக் திக் திகிலிசை. இது ஒரு திகில் கதை. வீட்டில் தன் அறையில் பாடல் கேட்டுக்கொண்டிருக்கும் ஆர்யா திடீரென பதட்டத்துடன் வேகமாக அவன் அறையினுள் நுழைந்த ராகுல் அவன் காதுகளில் இருந்த ஹெட்செட்டுகளை பறிக்கின்றான். அவனின் பயத்தை பதட்டத்தை பார்த்து ஆர்யா அவனிடம் என்ன நடந்துச்சு என்று கேட்க மூச்சிறைக்க ஓடி வந்தவன் முதலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு அதன் பின் அவன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கிறான். டேய், நீ அந்த மியூசிக்கை நீ கேட்கக்கூடாதுன்னு தான் இவ்வளவு அவசரமாக ஓடி வந்தேன். அதற்கு ஆர்யா, ஏண்டா அதில் அப்படி என்னதான் இருக்கு, நீ இவ்வளவு பயந்து வந்து தடுக்கிற அளவுக்கு? நமக்கு முன்னாடி அந்த மியூசிக் கேட்ட யாருமே இப்போ உயிரோட இல்லை தெரியுமா? என்னடா சொல்கிற? ஒருவித பயத்துடன் கேட்டான். ஆமாம், இரு, நான் முழு கதையும் சொல்கிறேன் கேளு. முதன் முதலாக இந்த மியூசிக்கு ஒரு குழந்தை தன் அப்பா மொபைலில் விளையாட்டா எங்கிருந்தோ பதிவிறக்கம் செஞ்சு அனுப்பி வச்சிட்டான். அது என்னான்னு கேட்டு பார்க்க ஆர்வத்தில் அவரும் அந்த மியூசிக் முழுவதும் கேட்டு முடிச்சிட்ருக்காரு. ஏண்டா மியூசிக் தானே, கேட்டா தப்பா? அது பிரச்சனை இல்லடா. அவர் கேட்ட அந்த மியூசிக் முதலில் அவரின் மனதினை ஆளுமைப்படுத்தி பின் அவரின் கஷ்டங்கள் துன்பங்கள் ஒரு நினைவாக கொண்டு வந்து அவை அனைத்தும் தனக்கு எதிரில் இருப்பவரால் தான் நடந்தது என்று மாயை உருவாக்கும். பின் அந்த நபரை கொல்ல தூண்டி விடுமா. அன்று அவர் முன் நின்றது அவரின் ஒரே மகள். அவர் அவளை கொலை செய்துட்டு அவரும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாராம். அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் அந்த மியூசிக் ஒரு நம்பருக்கு அனுப்பிட்டு இறந்துட்டாராம். இதை கேட்டவுடன் ஆர்யாக்கு மூச்சு பேச்சே இல்லை. திகைத்தபடி அவன் இரு விழிகள் ராகுலை பார்க்க ராகுல் மேற்கொண்டு நடந்ததை கூறினான். அவர் அந்த மியூசிக் அனுப்பினது அவரோட நண்பர் ஒருவர் மொபைலுக்கு. அந்த நண்பர் அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு அந்த மியூசிக் வந்தவுடன் என்ன ஆடியோன்னு கேட்க வெளியே வந்தார். மொட்டை மாடியில் நின்று அதை கேட்டவுடன் அப்போது அவரின் எதிரே நின்று கொண்டிருந்த தன் சக ஊழியரை மாடியிலிருந்து கீழே தள்ளிட்டு அவரும் அந்த மியூசிக் ஃபார்வர்ட் செய்துட்டு பின் தற்கொலை செஞ்சுக்கிட்டாராம். என்னடா சொல்ற, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அதுவா, எல்லாம் என் நண்பன் ஒருவன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன் என ராகுல் சொல்ல, அது சரி, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்ற? எப்படியும் தன் நண்பன் காதுகளில் இருந்த ஹெட்செட் கலட்டி விட்டோம் முழுக்கதையும் சொன்ன பின் அவனிடம் வந்த காரணத்தை சொல்லிக்கொள்ளலாம் என நினைத்து, இருடா சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த மியூசிக் அனுப்பின நபர் நம்ம காலேஜில் படிக்கிற நம்ம கிளாஸ் பொண்ணு ஒன்றுக்கு. அப்பா அவள் கேன்டீனில் இருந்தா. தனக்கு வந்து அந்த மியூசிக்கை கேட்டுட்டு இருக்கிறப்ப அப்போ தான் எதிரில் இருந்த ஒருத்தன் உயிரை எடுத்துட்டு அவளும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாளாம். ஐயோ, யாருடா அந்த பொண்ணு, நம்ம கிளாஸ்ன்னு வேற சொல்கிற என ஆர்யா தன் தோழி யாருக்காவது இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்குமோ என பதட்டத்தில் கேட்க, நான் சொல்கிறேன் பயப்படாம கேளு. ஏய் யாரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸில் யாராவதா?
ம் ஆமாம், நம்ம ஃப்ரெண்டு அனுதான் அது. என்னடா சொல்கிற, நம்ப அனுவா? ஆமாண்டா, நம்ம அனுதான். அவ எதிரில் நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்த்த ஒருத்தன் தான் உக்காந்துருந்தானாம். அவனைத்தான் அவ கொன்னுட்டாளாம். அப்போ அவ யாருக்கு கடைசி அந்த மியூசிக் அனுப்புனாலாம்? அது உனக்கு தாண்டா. அதான் நான் பதறி அடித்து ஓடி வந்தேன். நான் சரியான நேரத்தில் வந்து ஒரு வழியா உன்னை அந்த மியூசிக் கேட்க விடாம பண்ணிட்டேன். அது போதும்டா. என்னடா சொல்கிற, என் மொபைலுக்கு அனுப்புனா அவ? ஆமாண்டா, அதான் நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உன்னை நான் தடுத்துட்டேன்ல. ஏய், என் மொபைல் அண்ணா கிட்ட தானடா இருக்கு, இது அவனோட மொபைல். என்னடா சொல்கிற, அப்ப அண்ணா இப்ப எங்க இருக்காரு? ராகுல் கேட்ட கேள்விக்கு பதில் எதிர்கேள்வி ஆர்யாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ஆர்யாவின் கை கால்கள் நடுங்கத் துவங்கின. அவன் முகம் மாறத் தொடங்கி அவன் கைவிரல் மட்டும் தூக்கி தன் எதிரே பார்க்கும்படி சொன்னது. ராகுலும் யார் என திரும்பி பார்க்க அவன் எதிரில் கையில் மிக கூர்மையான கத்தியுடன் வெறிகொண்ட பார்வையுடன் ஆர்யாவின் அண்ணா முன்னே நின்று கொண்டிருந்தான். ராகுல் அவனை பார்த்து சுதாகரிப்பதற்குள் அவனின் கத்தி முதலில் ராகுவின் கழுத்தை பதம் பார்த்து பின் ஆர்யாவை நோக்கி வந்தது. ஆர்யா வேணாம், தன்னை விட்டுவிடும்படி கெஞ்சி பார்த்தும் அவன் கண்களில் இருந்த வெறி அடங்காமல் அவனை நோக்கி அடியெடுத்து வைக்கிறான். ரத்தம் படிந்த அந்த கத்தியில் இரத்தத் துளிகள் தரையில் சொட்ட சொட்ட கத்தியை தன் தம்பி முன் ஓங்க அதற்குள் பயந்து அவன் அலறல் கூட வெளிவர விடாமல் அவன் கழுத்தை கிழித்தெறிந்தான். பின் தன் தம்பி மொபைலில் இருந்த முதல் எண்ணிற்கு அந்த மியூசிக்கை பார்வர்ட் செய்துவிட்டு பேட் அமர்ந்தான். பேட் அமர்ந்தவன் தன் கையில் இருந்த கத்தியால் தன் கழுத்தை அறுத்து கொண்டு இறந்து விடுகிறான். அந்த திகிலிசை சென்றடைந்த நபர் யாரோ? அதுவே அதான் அடுத்த வேட்டை.